வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் kaluthavalaipillaiyar கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த ஆத்தங்குறை ஓரமாக தான் நிற்கிறோம். பாருங்கள், இந்த இடத்துல என்னன்னு சொன்னால் வந்தப்போ நான் இந்த இடத்துல வந்து நிறைய அந்த சாப்ப புல்லுன்னு நாங்கள் சொல்லுவோம் நினைக்கிறேன். நான் அந்த புல்லுகள் வந்து நிறைய வளர்ந்து போயிருக்கு. அதை இப்போ காட்டுவோம்னு சொல்லிட்டு தான். ரெண்டா வருங்காலத்தில் இது இல்லாமல் போகலாம். சில பல குளங்கள் புனரமைக்கிறதுனால அல்லது வேறு எதுவும் செயற்பாடுகளால் இல்லாமல் போகலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த கோயிலுக்கு பின்னுக்கு சாப்ப புல்லுகள் இருக்குன்னு சொல்லி. இப்போ இதால் ஒரு வீதி போகுது, இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ளே போகிறதுக்கு இருக்குது. இது வந்து நாணல்ன்று சொல்லுவாங்க. அதாவது மூங்கில்ற சின்ன இனம்ன்று நினைக்கிறேன் இதுக்குள்ளே இருக்குது. இது கண்ணில் பறந்தா கூட கண்ணு பழுதா போகும்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் இயற்கையான நீர்நிலையான சொல்லலாம். இதுக்குள்ளே முதல்ல கிடக்குமே பாருங்க. இதுக்குள்ளே மீன் பிடிக்கிறதுக்கு ஆக்கள் இறங்குறவங்க நினைக்கிறேன். இந்த வழிபாடு இருக்குது, அதில் வழி இருக்குது போகிறதுக்கு. ஆனால் நாம் போகல. இப்போ நாம் அந்த நோக்கம் வந்து இந்த இடத்த காட்டுவோம்னு சொல்லி, இப்படி ஒரு இடம் இருக்குது, அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்போ இதை காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தது நான். இதில் ஃபுல்லாக வந்து இந்த சாப்பா புல் தான். இது அப்படியே ஃபுல்லாக பரவி போகுது பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அடர்ந்த காடுமையாக கள்ளன் வந்து நின்றாலோ அல்லது எதுவும் வரும் எதுவும் பிரச்சனைகளை ஒழிச்சிட்டு இருந்தாலும் தெரியாது. ஆனால் இதுக்குள்ளே பாம்புகள், அதே போல் முதல்ல இங்கெல்லாம் வந்து ஆறு இருக்குது, தண்ணி இப்போ வற்றி போயிருக்குது. இது வந்து நாங்கள் அந்த வெத்தில தோட்டத்துக்கு குத்துறேன்னு நினைக்கிறேன். அதில் குத்துவாங்க எடுத்து. ஆனால் சரியாக தெரியலை என்னத்துக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி. வெத்தில தோட்டத்துக்கு அந்த வேலிக்கு குத்துறதுக்கு எடுக்கிறேன்னு முதல் பார்த்துருக்கிறேன். அப்படி அதுக்கு வெட்டி எடுத்துகிட்டு போகிறத பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக அந்த நாணல் புல்லுன்றதான் இருக்குது. அழகா சூரியன் வந்து இப்போ மறைஞ்சு கொண்டு இருக்குது, படுவாங்கிற சைட்டுக்கு மறைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இதை இதை இன்றைக்கு எடுத்து வைக்கிற நோக்கம் என்னன்னு சொன்னால், இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியல. அப்போ அதான் காட்டுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த எடுத்து வைக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பறந்து போகுது. இவ்வளோ பறவையிலெல்லாம் கூடு கட்டி இருக்கிற போல. இப்படியே போனால் போகலாம் நாங்கள். அப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுவோம்னு சொல்லிட்டேன். அப்போ வந்த இடத்துல வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். இங்கே வயல் இருக்குது, சுற்றி வயலெல்லாம் இருக்குது. அப்படியே அங்கே அதையும் காட்டுறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இதில் பேர் தெரிஞ்சால் கொமெண்டில் சொல்லுங்கள். அப்போ நான் முன்னுக்கு போயிட்டு அங்கே வயலெல்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன். இப்போ வந்து kaluthavalaipillaiyar கோயிலுக்கு பின்பகுதியில் ஒரு மாமரத்தோட்டம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த மாமரத்தோட்டத்தையும் அப்படி உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ பார்ப்போம் அதையும். எரிக்கில மரம் நல்லா ஆடி காற்றுக்கு ஆடி அசைஞ்சு கொண்டு இருக்காரு பாருங்க. அதில் நிறைய பூவெல்லாம் இருக்குது. இது இதை வெள்ளைன்னு சொல்கிறதா நீலம்னு சொல்கிறாண்டு தெரியல. பூவில் வந்து லைட்டாக நீல கலர் இருக்கிறால எனக்கு சரியாக சொல்ல தெரியாது. இது ஆனால் வெள்ளை அல்லது இது ஆனால் நீலம்னு தெரியல. கொமெண்டில் சொல்லுங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால். இங்கே பாருங்கள், எரிக்கிலையில் காயை பாருங்கள். இதான் காய். இந்த காய் வெடிச்சதுண்டா இதுக்குள்ளே இருந்த ஒரு இந்த காய் காஞ்சதுக்கு பிறகு பாம்பு மாய் வருண்டப்பா. அந்த பாம்பு மாய் வாரதை நாங்கள் எடுத்த அந்த காலத்தில் விளையாடுவோம். அதுக்கு இப்படி இதில் விளையாடினாக்க அனுபவம் இருந்தால் கொமெண்ட் பண்ணுங்க. இதை பாம்பு காய் என்று சொல்லுவாங்க. இதை வெட்டிச்சு பாம்பு படம் எடுத்தது போல் அப்படி வடியாக வரும். இது வந்து இப்போ காயாக இருக்குது. இதில் காஞ்சது ஒன்றும் இல்லை. அங்காலே நிறைய காய் இருக்குது. இதில் வந்து இன்னொன்று விஷயம் வரும். நாங்கள் அதில் தும்பு மாதிரி ஒன்று பறக்கும் காற்றுக்கு. அதை நாங்கள் பெத்த பாண்டு சொல்லுவோம். பெத்த பாண்டு அந்த இதில் ஏன்னா வெள்ளை கலர்லாம் இருக்குது அந்த பூ. இதில் அந்த உள்ளுக்குள்ளே இருந்து வர வித்து அது காற்றுலாம் பறந்து போய் பரம்பல் அடைகிறது. இப்போ அதை நாங்கள் பெத்தப்பான்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த இதுதான் அந்த இருக்கில காய். இதுக்குள்ளே தான் ஆயிரம் வித்துகள் இருக்குது. அப்போ இந்த வித்து வெடித்து காற்றில் பறந்து போகும். காற்றுல பறந்து போகிறதுக்காக அந்த வித்தை சுற்றி மயிர் போன்று ஒரு மயிர் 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 அமைப்பில் இருக்கும். அது வெள்ளை நிறத்தில் இருக்கிறால அதை நாங்கள் வந்து பெத்தப்பான்னு சொல்லி அந்த நேரத்தில் பிடிச்சி காற்றுல ஊதி விட்டு கையால் பிடிச்சி விளையாடுறது. அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக வந்து. இதெல்லாம் வந்து இப்போ மறந்துருப்பாங்க, இப்போ நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ இவ்வளோ கடக்காம போகுதுண்டு பாருங்க, அப்படியே படையெடுத்து போகுதுப்பா. அவ்வளோ அழகாக இருக்கு. கோயிலுக்கு மேல் பகுதியால் வந்து போய் கொண்டிருக்குது அந்த கடக்காம அவ்வளோ போயிட்டுது. வந்து வயல் வெட்டு முடிஞ்சு இனி மழை பெய்ய தொடங்கும் அடுத்த சீசனுக்கு ஆரம்பிப்பாங்க ரெண்டாவது போகத்து. இப்போ வயல் மட்டும் முடிஞ்சு இந்த இடத்துல இருந்து பார்க்குற நேரம் எங்களுக்கு அந்த போரதீவுல இருக்கிற காளியம்மாள் கோயில், போரதீவு பத்திரகாளியம்மாள் கோயில். அந்த பத்திரகாளியம்மாள் கோயில் வந்து அந்த கோபுரம் இப்போ கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அது வந்து பனைமரத்துக்கு பக்கத்தால் தெரியுது பாருங்க அழகா. அவ்வளோ உயரமான கோபுரம் உண்டு. இப்போ இந்த இடத்துல சின்ன வாய்க்கால் ஒன்று இருக்குது. அது வாய்க்கால் வந்து இப்படி புட்களால் நிரம்பி காணப்படுது. இந்த இடம் வந்து அழகாக இருக்குது உண்மையாக பார்க்குறதுக்கு எங்களுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கால பக்கம் மொட்டை வலிக்கிறதுக்குரிய கட்டடம் கட்டப்படுகிறது. அதே நேரம் நம்மளோட கோயில் கோயில்ற இடது கை பக்கம், இப்போ கோயிலில் இடது கை பக்கம் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு செயற்திட்டம் ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. மாமரங்கள் நிறைய நாட்டிருக்கிறாங்க. இதில் விளாட்டு மாமரம் இருக்குதா இல்லது தொம்னேசிய மாமரம் இருக்கான்னு தெரியலை. ஆனால் மாமரங்கள் இப்போ உயர்ந்து கொஞ்சம் வளர்ந்துருக்குது. என்னென்ன மாமரங்கள் வச்சுருக்காங்கன்னு தெரியலை. எல்லாமே ஏதோ ஒரு பயனுள்ள மரங்கள். உண்மையாக இந்த செயற்திட்டம் உண்மையாக இந்த வேலைப்பாடு நல்லா இருக்குது, நல்லா பராமரித்து கொண்டு வராங்க. ஏன்னா இந்த இடத்துல முதல் வந்து வயல் வரவு கட்டுகளாக இருந்தது, வரம்புகள் வரவையாக இருந்தது. இப்போ வந்து அதை மண்ணால் நிரப்பிட்டு மாமரங்களை வச்சிருக்கிறாங்க. ஆலயத்தை சுற்றி நிறைய அரச மரங்களும் மதுரை மரங்களும் காணப்படுகிறது. அவ்வளவும் பெரிய உயர்ந்த மரங்கள், நீண்ட காலமாக காணப்படுற மரங்கள் இது வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு பின்பகுதியில் முதல் இந்த வீதி இல்லை, இப்போ வந்து கொங்குரீட்டால் வீதியிட்டு அதை செப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளால போக்குவரத்தை இலவுபடுத்துறதுக்காக வேண்டி. அதே நேரம் இதால் காவடி ஒன்றும் போகிற இல்லை, வளமையாக போகிற மாதிரி அந்த பகுதியால் வந்து அப்படியே வந்து கோயில் பின்பக்கத்தால் போய் கோயிலுக்கு முன்பக்கத்துக்கு போகும். இதில் ஒரு பெரியதொரு அன்னதான மடம் கட்டிக்கிறாங்க. ஆனால் அன்ன அன்னதானம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிற குறை என்னது, வெளியிலேருந்து பாத யாத்திரையால் வரவங்க தங்குற அப்படியான விஷயங்களுக்கு இந்த மடத்தை வந்து இப்போ பயன்படுத்துகிறாங்க. என்னென்னு சொன்னால் அப்படி பயன்படுத்துகிற உண்மையிலே நல்லது. அப்போ நிறைய பேர் வந்து தங்கலாம், இப்போ அவங்களுக்கும் வந்து வசதியாக இருக்கும். அதே நேரம் பொங்கல் வேலை செய்கிறதுக்கும் வந்து இடங்கள் அமைச்சிருக்கிறாங்க. அப்போ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இதில் பொங்கல் பொங்குறதுக்குன்னு சொல்லி ஒரு மடம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. முதல் வந்து அது சின்ன ஒரு கட்டிடங்களாக வந்து அங்கால பகுதி பகுதியாக பிரித்து கட்டியிருந்தவங்க இதை இப்போ ஒரு பெரிய ஒரு பகுதியாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அழகாக இருக்குது. இதில் இப்போ ச இப்போ வேலைகள் முழுமையாக பூர்த்தி அடையலை, இப்போ பகுதி அளவு செஞ்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த மேல் பகுதியில் வந்து இட இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளிக்கு வந்து நெட் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. வந்து இப்போ நிறைய பேர் பொங்கல் வேலைகள் செய்கிறதுக்கு உரிய வசதிகள் இப்போ செய்ய கொடுத்துருக்கிறாங்க. நல்லா இருக்குது உண்மையில். எப்படி செய்கிறது, ஒரே தரத்தில் நிறைய பேர் வந்து வேலைகளை இலவாக செய்து கொள்ளலாம். அடுத்த நேரம் இடவசதியும் கூடன்றதுனால இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அப்போ இப்படியான வேலை திட்டங்களை செய்து கொடுத்துருக்குறாங்க. சொன்னால் சூரியன் மறைஞ்சு கொண்டு இருக்கிறார், சூரியன் மறையுது. இப்போ இது வந்து கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிற வயல் சூழல். அப்போ நான் இன்றைக்கு வந்த நோக்கம் என்னென்னு சொன்னால் கோயிலை வந்து காட்டுவோம், அதே நேரம் கோயிலுக்கு பின் இருக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த சூழலை காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தேன்னா பாருங்கள், பின்னேற டைமில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அமைதியாக இருக்குது. உண்மையாக வார நேரம் வந்து நாங்கள் ஆறுதலாக வந்து கழிச்சிட்டு இருந்துட்டு போகலாம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு பக்கத்து கிராமங்களில் இருக்கிறவங்களும் கூட தான், அதே போல் எங்களோட ஊரில் இருக்கிறவங்களும் வந்து பின்னேற டைமுகளில் வந்து ஒரு ஓய்வு நேரமாக வந்து கழிச்சிட்டு இருந்துட்டு போவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சந்தர்ப்பம் கிடைச்சிதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்க, எங்கள் ஊருக்கு வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வெள் இந்த வெட்டையாக இருக்கிற இந்த இடங்கள்ல தான் அந்த பொங்கல் செய்கிறதுக்கான மடங்களை ஒழுங்கமைச்சிருந்தவங்க. சின்ன சின்ன இப்போ கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். இப்போ தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இந்த பெரிய ஒரு மடத்தை அமைச்சிருக்கிறாங்க. அதே போல் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா மாமரங்கள், அரச மரங்கள், அதே போல் வம்மி மரம், மருத மரம்னு சொல்லி நிறைய மரங்கள் சோலையாக அப்படியே இருக்குது. முதல் ஒரு முதல் வந்து இந்த சைட்லலாம் கடையல் வரும், முட்டாசி கடையல் வாரது. இப்போ வந்து அதே மாதிரி ஒழுங்கு செய்து கொடுத்துருக்குறாங்க. இந்த முறை அதே மாதிரி தான் வந்திருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கோயில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, அதே போல் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். எங்களுக்கு பின்னேற டைமில் நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எங்களை வந்து பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த படத்தில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு போகிற நேரம் எங்களுக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகின மாதிரி இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், கண்டிப்பாக வந்து கிடைக்கிற நேரத்தில் வாங்க. அப்போ கோயிலுக்கு பின்பக்கத்தில் இருந்து கோயில்கிட்ட அழகாக வந்து காட்டியிருந்தேன், எப்படி அந்த சூழல் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்துருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களோட கோயிலை வந்து பார்த்துட்டு அந்த சூழலை வந்து ரசிச்சுட்டு போங்க. அதை காட்டணும் பண்ணுறது. அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சு கொண்டு இருக்குது. படுவாங்கரையில் சூரியன் மறையிறது, படுவாங்கரை பகுதின்னு சொல்லக்குள்ள நாங்கள் ஆற்றுக்கு அங்கால பகுதி என்று சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியன் மறைகிறது, அங்கால போகிற நேரம் சூரியன் மறைகிறது. அப்போ பாருங்கள், இப்போ அவ்வளோ அழகாக வந்து சூரியன் மறைஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த டைமில் எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்போ ஸோ இதோட வீடியோ என் பண்ணிக்கொண்டு இன்னொரு பகுதியில் எங்களோட ஊர் அழகை காட்டும். வாங்க, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.